Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, காளான் பிரியாணி அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் டிஃபனுக்கு இட்லியும் ஒரு தேங்காய் சட்னியும் வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க. எங்கள் வீட்டு இட்லி மல்லிகைப்பூ இட்லிங்க. அம்மா சூப்பராக இருக்கும். குண்டு குண்டாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் எங்கள் வீட்டு இட்லி. இட்லி ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக போடுறேங்க, வேணும்னா சொல்லுங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. பூண்டு எல்லாமே, தக்காளி மட்டும் இல்லை. ஸோ அது மட்டும் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். வாங்க இப்போ Mushroom Biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு குக்கரில் 50 ml refined oil சேர்த்துக்கோங்க.
அதில் oil, தக்காளி எல்லாமே ஊற்றிட்டேங்க.
50 ml நெய் சேர்த்துக்கலாம்.
அதோட இன்றைக்கி நம்ம
எண்ணெய் காஞ்சோன்னே 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதக்கின உடனே 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மஷ்ரூம் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கணும். ஸோ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. எப்போதுமே மஷ்ரூம் வந்து நம்ம வதக்குறதுலையே வெந்துடும். ஸோ ரொம்ப இதை குக் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி நம்ம பாஸ்மதியில் செய்ய போகிறதுனால இது சீக்கிரமே செஞ்சிடலாம். இந்த ஸ்டேஜில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து
நல்லா வதக்கிட்டு ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணினாலே நீங்கள் கண்டிப்பாக தயிர் சேர்க்கணுங்க. அப்போ தான் நம்ம டேஸ்ட் கொடுக்கும், சாஃப்ட்னஸ் கொடுக்கும். தண்ணி கொதிச்சோன்னு நம்ம பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. ஒரு சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆயிரும். காளானில் ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்கிறனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சும்மா காளான் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இன்னும் நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.